Hello, praise Lord. எப்படி இருக்கீங்க? சந்தோஷமா இருப்பீங்கன்னு விசுவாசிக்கிறேன். இன்றைக்கு கர்த்தர் கொடுக்கிற ஒரு நல்ல வார்த்தைக்கு நேரம் நம்ம போகலாமா? நீதிமொழிகள் 28ஆம் அதிகாரத்தின் 14ஆம் வசனம். எப்பொழுதும் பயந்திருக்கிறவன் பாக்கியவான், தன் இருதயத்தை கடினப்படுத்துகிறவனோ தீங்கில் விழுவான். இந்த வார்த்தை எதை குறிக்கிறது என்று நம்ம பார்த்தோம்னா, பாவங்களை செய்கிறதற்கு பயப்படுகிறவன் பாக்கியவான். எப்பொழுதும் பயந்திருக்கிறவன், பாவத்துக்கு விலகி ஓடி, இது கர்த்தருக்கு பிரியம் இல்லாதது, கர்த்தர் இதை அருவருக்கிறார் என்று தன்னுடைய இருதயத்தில் எவன் நினைத்து அதற்கு பயந்து விலகி ஓடுகிறானோ அவன் பாக்கியவான் என்று இந்த வசனம் சொல்லுகிறது. அடுத்த வார்த்தை பாருங்க, தன் இருதயத்தை கடினப்படுத்துகிறவனோ தீங்கில் விழுவான். ஆண்டவர் என்னத்தை பாத்துட போறாரு? ஏன்னா இந்த தப்பை செஞ்சுட்டு நம்ம ஒரு மன்னிப்பு கேட்டா போதும், ஆண்டவர் நம்ம மன்னிக்கிறதுக்கு அவர் தயவு பெருத்தவர். இப்படி சொல்லி தன்னுடைய மனதை கடினப்படுத்தி இந்த பயப்படாமல், கர்த்தருக்கு பயப்படுகிற அந்த பயம் இல்லாமல் துணிகரமாய் அந்த பாவங்களை செய்கிறவன் என்ன சொல்றாங்க இங்க, தீங்கில் விழுவான். இதுதான் இந்த வசனம் சொல்லுகிறது, தீங்கில் விழுவான். இன்றைக்கு நம்மளுடைய வாழ்க்கை தீங்கில் விழுகிற வாழ்க்கையா இருக்கிறதா, இல்லது அல்ல, இல்லை என்றால் கர்த்தருக்கு பயந்து அவர் பாக்கியவான் என்று சொல்லுகிறபடி நம்முடைய வாழ்க்கை இருக்கிறதா? இந்த இரவுல நம்ம இதை கொஞ்சம் யோசிப்போம். எப்பொழுதும் கர்த்தருக்கு பயந்து, அதாவது பாவம் செய்யாதபடிக்கு, கர்த்தருடைய மனம் சோர்ந்து போகாதபடிக்கு அதை யோசித்து கர்த்தர் விரும்புகிறபடி தன்னுடைய வாழ்க்கையை அமைத்துக் கொண்டால் நாம் பாக்கியவான்களாய் இருப்போம். நம்மளுடைய இருதயத்தை கடினப்படுத்தினால் நம்ம உண்மையிலேயே இந்த வசனத்தின்படி தீங்கில் விடுகிறவர்களா நம்ம மாறிடுவோம். இன்றைக்கு ஆண்டவரிடத்துல ஒப்பு கொடுத்திடலாமா? ஆண்டவரே, அநேக முறை எங்களுடைய இருதயத்தை கடினப்படுத்தி நாங்கள் காரியங்களை செய்தது உண்டு, தயவாய் எங்களை மன்னிச்சிருங்க ஆண்டவரே. நாங்கள் எப்பொழுதும் உமக்கு பயப்படுகிற பயத்தோடு நாங்கள் காணப்படணும். நாங்கள் பாக்கியவான்கள் என்கிற பெயரை நாங்கள் வாங்கணும். உங்களுடைய பார்வையில, உங்களுடைய வாயில, உங்களுடைய வாயின் வார்த்தைகளில பாக்கியவான் என்ற வார்த்தையை நாங்கள் கேட்கணும். ஆண்டவரே, எங்களுக்கு நீங்க உதவி செய்யுங்கன்னு சொல்லி ஆண்டவரை நோக்கி பார்க்கலாம், ஜெபிக்கலாமே. எங்களை நேசிக்கிற நல்ல பரமபிதாவே, அப்பா, உமக்கு பயப்படுகிற பயம் எப்பொழுதும் எங்களுடைய இருதயத்துல இருக்கட்டும். அது மட்டுமல்ல, இந்த பாவத்துக்கு ஆண்டவரே, இந்த பாவம் உமக்கு பிரியம் இல்லாதது ஆண்டவரே, இந்த பாவத்தை நீர் வெறுக்கிற தேவன் என்பதனால ஆண்டவரே, அந்த பாவத்துக்கு விலகியோடி எங்களுடைய இருதயத்தை காத்து கொள்ளத்தக்கதாய் உமக்கு பயந்து நடக்கிற பாக்கியவான்களாய் எங்கள் ஒவ்வொருவரையும் மாற்றுங்க ஆண்டவரே. அநேக முறை ஆண்டவரே துணிகரமான பாவங்களுக்கு எங்களுடைய இருதயத்தை கடினப்படுத்தி ஆண்டவரே நாங்கள் பாவம் செய்தது உண்டு. அதற்கான தீமையை ஆண்டவரே நாங்கள் அனுபவிக்கிறது மட்டுமல்லாமல் எங்கள் சந்ததிகளுக்கும் ஆண்டவரே அனுபவிக்கிறதற்கு நாங்கள் வழிகாட்டிகளாய் மாறிவிடுகிறோம் ஆண்டவரே. எங்களை தயவாய் மன்னிங்க ஆண்டவரே. அந்த இருதய கடினம் வராதபடிக்கு அந்த சிறிது நேர ஆண்டவரே அந்த சந்தோஷத்திற்காக ஆண்டவரே உம்மை மறுதலித்து ஓடுகிற கூட்டமாய் நாங்கள் இல்லாதபடிக்கு, துணிகரமாய் எங்களுடைய இருதயத்தை கடினப்படுத்தி பாவங்களை செய்யாதபடிக்கு என் கர்த்தர், என்னுடைய ஆவியானவர், என்னுடைய இயேசு கிறிஸ்து எங்களுடைய கரத்தை பிடித்து எங்களை நடத்த வேண்டுமா நாங்கள் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. அப்பா, எந்த விதத்திலும் ஆண்டவரே அழிந்து போகிற மாயைகளுக்கு ஆண்டவரே முக்கியத்துவம் கொடுத்து ஆண்டவரே உம்மை பின்தள்ளிடாதபடிக்கு எப்பொழுதும் என் கர்த்தர் எங்களை நோக்கி கொண்டிருக்கிறீர். எப்பொழுதும் என்னுடைய ஆவியானவர் என்னோடு ஆண்டவரே எங்களோடு நடந்து வருகிறீர், எங்களோடு நீர் உலாவிக் கொண்டிருக்கிறீர் என்பதை நாங்கள் அறிந்து பயந்து உமக்கு கொடுக்க வேண்டிய முக்கியத்துவத்தை கொடுத்து வாழுகிற வாழ்க்கையை நீங்க எங்களுக்கு தாங்க ஆண்டவரே. அப்பா, என்னோடு இணைந்த ஆண்டவரே நிறைய பேர் ஜெபிக்கும் போது சொல்றாங்க, ஆண்டவரே நான் உண்மையிலேயே ஆண்டவரே துணிகரமா செஞ்சுட்டேன் ஆண்டவரே, அந்த பாவத்தோட பலனை நான் இன்னும் அனுபவிச்சுட்டு இருக்கேன்னு சொல்லிட்டு யார் யார் ஆண்டவரே மனம் கசந்து உம்முடைய பலிபீடத்துல அழுது கொண்டிருக்காங்களோ, என் கர்த்தர் மன்னிப்பீராக, என் கர்த்தர் மன்னிப்பீராக ஆண்டவரே. நீ மன்னிக்க தயவு பெருத்தவர் தானே ஆண்டவரே, மன்னிங்க ஆண்டவரே. நாங்கள் திரும்ப இந்த தவறுகளை செய்யாதபடிக்கு எங்களுக்கு உதவி செய்யுங்க. இந்த இரவுல ஆண்டவரே உறக்கம் இல்லாமல் ஆண்டவரே நிம்மதி இல்லாமல் சமாதானம் இல்லாமல் ஆண்டவரே அநேகருடைய இருதயங்கள் கலக்கத்தோடு ஆண்டவரே ஏதோ ஒரு காரியத்தை எதிர்பார்த்துட்டு இருக்காங்க ஆண்டவரே. என் கர்த்தர் சமாதானத்தின் செய்தியை நாளை காலை கேட்க செய்ய போறீங்களே, அதுக்காக உமக்கு நன்றி. உங்களுடைய திட்டம் உங்களுடைய சித்தம் நிறைவேற போகிறதே, அதற்காக உமக்கு நன்றி. காத்துக்கொள்ளும் வழிநடத்தும் இயேசுவின் மூலம் ஜெபம் கேளும் நல்ல பரமபிதாவே, ஆமென், ஆமென், ஆமென். God bless you.